ஃபோட்டோகிராஃப் கான்டெஸ்ட்டுக்கோசரம் ரெண்டு பேர் வந்து ஒரு வீட்டை நோக்கி போகிறாங்க. அந்த கான்டெஸ்ட்டுக்கு ஒரே ஒரு ஆள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவர் மட்டும்தான் வந்து புகைப்பட கலைஞர், அதான் ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டில் இருக்கிறவர். அவர் மட்டும்தான் போயிருக்கணும். ஆனால் வந்து அவரோட ஃப்ரெண்டையும் கூட துணைக்கு கூப்பிட்டுருக்காரு. ஏன்னா இவருக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு, அதுவும் இல்லாமல் இவங்க குழுக்கே கொடுத்துருக்கிறது ஹாண்டட். ஹாண்டடை பற்றி தான் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும், அதுக்கடுத்து தான் நீங்கள் மேலே போக முடியும், இதுதான் எக்ஸாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வாரம் டைம், நீங்கள் எங்கே வேணாலும் போய் ஹாண்டட் காலேஜோ பங்களாவோ ஹாஸ்பிட்டலோ எது வேணாலும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம், ஆனால் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்களோட தலைமை சொன்னதுனால இப்போ இவர் இந்த ஹாண்டட் ஹவுஸ் ஒன்றுக்கு போகிறாரு. வாங்க இந்த கதையை என்ன ஏதுன்னு முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம Horror Time Tamil. அரவிந்த் இவர் தான் இந்த சம்பவத்தில் வர்றவர். விஷுவல் கம்யூனிகேஷன் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்காரு, ஃபைனல் இயரும் வேறு. இவருக்கு ப்ராஜெக்ட்லாம் வந்து படம் எடுக்கிறது, வீடியோ ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து நார்மலாக கோவில் சுற்றி, கிராமத்தை சுற்றி, சிட்டியை சுற்றி இந்த மாதிரிலாம் எடுத்து சப்மிட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு அப்படின்னு வந்து ரேங்க் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அவருக்கு. இப்போ கடைசி செம்மு, கடைசி ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அவங்களோட சைட்லேருந்தே, அவங்க டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்தே மொத்த கிளாஸுக்கும் ஒரு 38 பேர் ஒரு கிளாஸில் இருக்காங்க. அந்த கிளாஸ் ஃபுல்லாகவுமே சொல்கிற ஒரே ஒரு டாப்பிக்கு, அந்த கிளாஸோட சார் வராரு, இந்த அரவிந்தோட சாரு. அவர் வந்தோன்னா real life ghost stories, real லைஃப்பில் நடக்கிற அமானுஷ்யத்தை பற்றி, ஹாண்டடு, இதை பற்றி தான் இன்னைக்கான டாபிக். உங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோகிராஃபி எடுக்கலாம், எது வேணாலும் எடுக்கலாம். நீங்கள் எடுத்து கொண்டுட்டு வந்து சப்மிட் பண்ணணும். உண்மைத்தன்மை மாதிரி இருக்கணும், ஆனால் உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, சரியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தான் எக்ஸாம்னு கண்டெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. இங்கே கிளாஸே உட்காந்து எல்லாம் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இத்தனை நாள் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க சொல்லியிருக்காங்க, கோவிலை பற்றி எடுக்க சொல்லியிருக்காங்க, மக்களோட பழகி அங்கே இருக்கிற அவங்களோட வாழ்வியல் முறையை பற்றிலாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கற்பனையாக தோணுச்சுன்னா ஒரு கதையை இவங்களே உட்காந்து சொல்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. திடீர்னு சார் வந்துட்டாரு. வந்து இந்த ரியல் லைஃப்பில் நடக்கிற அமானுஷ்யத்தை பற்றியும் ஹாண்டட் பங்களாலாம் இருந்தால் அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாருன்னு கிளாஸே உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. யாருக்கும் எதுவும் புரியவே இல்லை. இதில் இந்த அரவிந்துக்கு அவங்க ஊர்லேயே ஒரு வீடு இருக்கிறத பற்றி நல்லாவே தெரியும். இவங்க ஊர் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த இடம். இவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு. ஆனால் அவர் விஷுவல் கம்யூனிகேஷன்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவர் வேறு டிபார்ட்மெண்ட் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கு அவங்க ஊரில் இருக்கிற அந்த வீட்டை பற்றி நல்லா தெரியும். தனியாக தான் ஒரு பெண் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. எப்படி அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்கங்கிறது வந்து தெரியல. ஆனால் அவங்க ஒரு செல்ல சீமாட்டின்னு சொல்லலாம். இவங்க ப்ரெக்னென்ட் ஆனதான் அவங்க அப்பா அம்மா எப்படி இறந்து போனாங்கன்னு தெரியல, இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க மட்டும்தான் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. வீடு பெரிய வீடு. ஒரு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டிநாட்டு வீடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அரண்மனை மாதிரி இருக்கும் பெருசாக, அந்த மாதிரி வீடு தான். அந்த வீட்டில் அவங்க மட்டும்தான் தனியாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்குன்னு வேலையாட்கள், சமையல் செய்கிறவங்க, துணி துவைக்கிறவங்க எல்லாமே இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க எப்படி வந்து இந்த மாதிரி மாறினாங்கங்கிறது வந்து அங்கே கூட வேலை செஞ்சவங்களுக்கோ யாருக்குமே எந்த விஷயமே தெரியாது. அப்படிதான் அவங்களும் வெளியில சொல்லாம வந்திருக்காங்க. இப்படி இந்த வீட்டை பத்தி இவர் இங்க கிளாஸ்ல உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காரு அரவிந்த். அரவிந்த் மேல தோள் மேல டக்குன்னு ஒரு கை வந்து படுது. அவர் திக்குன்னு எந்திரிச்சு உட்கார்றாரு. பகல் டைமு கிளாஸ்ல உட்காந்துருக்காரு. ஒரு கை வந்து தோள் மேல படவும் அவரோட உடம்பு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஷேக் ஆகி முழிச்சு பார்க்குறாரு. பக்கத்துல அந்த கிளாஸ்ல இருக்கிற இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து உட்காந்து, என்னடா அமானுஷின்னு சொன்னாரு சாரு, அதுக்கே நீ இவ்வளோ பயந்துட்டியே அப்படின்னு சொல்லும்போது அவர் சிரிச்சுட்டே, டேய் யோசிச்சுட்டு இருந்தேன்டா, எங்கள் ஊர் சைட்லேயே ஒரு வீடு இருக்கு, இப்போ நான் ஊருக்கு ட்ராவல் பண்ணி போய் அந்த வீட்டை ஃபோட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு வரணுமே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்லும்போது இவருக்கும் கியூரியாசிட்டியா இருக்கு. அப்படியா, உங்கள் ஊர்லேயே இருக்கா, நானும் வரட்டுமாடா அப்படின்னு கேட்குறாரு. இந்த கதையே வேணாண்டா மச்சான், யார் யாருக்கு என்னென்ன தலைப்பு கொடுத்துருக்காங்களோ அதுபடி போகலாம், நம்ம எல்லாத்துக்கும் ஒரே தலைப்பு தான் கொடுத்துருக்காங்க ஹாண்டட் பற்றி, நீ உனக்கு தெரிஞ்ச இடத்துக்கு போ, நான் எனக்கு தெரிஞ்ச இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் விட்டுட்டு போயிடுறாரு. சரிடா விடுறா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அந்த ஃப்ரெண்டு கிளாஸில் இருந்த ஃப்ரெண்டு. இப்போ இவருக்கு இன்னைக்கான கிளாஸ் முடியுது. அடுத்த ஒரு வாரம் ஃப்ரீ. ஏன்னா ப்ராஜெக்ட்டுக்கு லீவ் விட்டுருக்காங்க. இவர் ஊருக்கு கிளம்பி வர்றாரு இவரோட நெல்லை மாவட்டத்துக்கு. நெல்லை மாவட்டத்துக்கு வந்தோன்னா அந்த ஊர்லேயே இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சுட்டு இருக்க அவரோட ஃப்ரெண்டு சரவணனை போய் பார்க்குறாரு. வந்த கையோட மறுநாள் காலையில் சாட்டர்டே சண்டே லீவ் அவர் காலேஜ். காலையிலங்காட்டியும் சாட்டர்டே போய் இவரை பார்க்குறாரு. என்னடா ஊருக்கு வந்தோன்னு வராமல் என்ன வந்து பார்க்குற அப்படின்னு கேட்க சொல்லும்போது இவரோட தேவையை வந்து அப்படியே சொல்கிறாரு. இந்த மாதிரி வீடுடா மச்சான் போகணும், ரெடியாக இரு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னோன்னா அந்த சரவணனுக்கு தூக்கி வாரி போடுது. டேய் என்ன சொல்கிற, இன்னைக்கு தான் ஊர்லேருந்து வந்தா நீ என்னமோ சொல்கிற, வாடா அந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்குற, அந்த வீட்டை பற்றி தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியுமேடா, எதுக்குடா அந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்குற. இல்லைடா எனக்கு இந்த மாதிரி வந்து கான்டெஸ்ட் இருக்குது, இதுதான் கடைசி செம்மு ப்ராஜெக்ட் எல்லாமே, இதில் நான் ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்து சப்மிட் பண்ணாதான் என்னோடய கிரேடு அடுத்த படிக்க நான் முன்னாடி போகிறது எல்லாமே இருக்குடா, கூட துணைக்க வாடான்னு சொல்லும்போது கரெக்டு தான்டா, அதுக்குன்ட்டு வேறு இடம் எடுக்கலாம்ல, எவ்வளவோ இடம் இருக்குது, சுடுகாடு இருக்குது, ஈம காரியம் பண்ணுற இடுகாடு இருக்குது, அங்கெல்லாம் போகலாம்ல, நைட்டு கூட போகலாம்டா, நான் கூட துணைக்கு வரேன் தைரியமா, அந்த வீடு மட்டும் வேணாம்டா அப்படின்னு வந்து சரவணன் சொல்கிறாரு. இருந்தாலும் இவர் ஒத்துக்கல. டேய் நம்ம இப்போ நைட்டு போக வேணாம், பகல்லே போயிட்டு நைட் மாதிரி செட்டப் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம்டா அப்படின்னு வந்து சொல்லும்போது இவருக்கு இது பிடிச்சிருக்கு. ஏன்னா நைட்டில் வேணாம் பகல்லே போயிடலாம், போயிட்டு நைட்டு மாதிரி செட் பண்ணி கொண்டுட்டு வந்துடலாங்கிறானே அப்படிங்கிறதுனால அவர் ஒத்துக்கிட்டாரு சரவணன். போயிட்டு இவரும் ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு வராரு. கேமரா வீடியோ கேமரா எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்கே இவரோட சரவணனோட வீட்டுக்கு வர்றாரு. அவங்க அப்பா அம்மாட்டெல்லாம் சொல்லிட்டு அரவிந்த். இப்போ அரவிந்தும் சரவணன் என்னன்னா அந்த வீட்டை நோக்கி போகிறாங்க. இவங்க வீட்டில் இருந்து அது ஊரோர எல்லையோரமாக ஒரு ஆற்று படுகையை ஒட்டி இருக்காம அந்த வீடு. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய வீடு, பங்களாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீடு தான் அது. கிட்டத்தட்ட அந்த ரூம்லாம் கணக்கே பண்ண முடியாதாமா அந்த மாதிரி வீடு இருக்காமா. இப்போ நம்ம ஒரு லைன் வீடு கேள்விப்பட்டிருப்போம் பார்த்தீங்களா, 10க்கு 16 10க்கு 18 அப்படிலாம் வந்து அந்த ஒரு அறையிலேயே சமையல் அறை, ஹாலு, பெட்ரூம் அப்படி கட்டி வச்சுருப்பாங்கள, காம்பவுண்ட் வீடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இருக்குமாமா அந்த வீடு. ஆனால் ஒவ்வொரு அறையும் ஒவ்வொரு அறையும் பெருசு பெருசாக இருக்குமாமா. ஆனால் வீடு இப்போ பார்த்தா யாரோ யூஸ் பண்ணிருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஹாண்டடாக இருக்குது. சுற்றி ஒட்டடையெல்லாம் அடிச்சிருக்கு. பகல் டைம்லேருந்து பார்க்க சொல்லும்போதே கதவெல்லாம் தாழ்பால் போடாமல் உடச்சி போட்ட மாதிரி இருக்குது. ஆனால் அந்த வீடு யாரோ உபயோகப்படுத்திட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. இப்போ அவங்க அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டாங்க. ஆத்த ஒட்டியும் இருக்கிற வீட்டுக்கிட்ட வெளியில் நின்னே பார்க்குறாங்க. பார்க்க சொல்லும்போது அந்த வீடு அப்படியே வந்து புத்தம் புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்குது. யாரோ ஒரு மனுஷங்களோ இல்லை மனுஷியோ அந்த வீட்டை யூஸ் பண்ணிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அது சமூக விரோதியும் கூட யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி தான் அந்த வீடு இருக்காமா. இவங்க வெளியில இருந்து பார்க்க சொல்லும்போதே என்னடா இத்தனை வருஷம் ஆச்சு பழசா இருக்கும்னு நினைச்சோம், பார்த்தா புத்தம் புதுசா அப்படியே இருக்கேடா அப்படின்னு வந்து அரவிந்த் வந்து சரவணனை கேட்க சொல்லும்போது, நீ ஊர்ல இல்லடா, இதெல்லாம் உனக்கு தெரியாது, வந்துட்டேன் பகல்லையே, வா போய் ஃபோட்டோ எடுத்துக்கணுமா, வெளியில இருந்தே ரெண்டு எடு, அப்புறம் உள்ள போகலாம், போய் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாராமா. வெளியிலிருந்து எடுக்க சொல்லும்போது அது பகலாக இருக்கு. அந்த பகல் டைம்ல அந்த ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. இப்போ ரெண்டு பேர் வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. பகல் டைமு அங்கங்கே ஜன்னல் எல்லாம் நல்லா ஓப்பன் பண்ணி இருக்கு, வெளிச்சம் நல்லா உள்ள வருது. போகிறாங்க, போயிட்டு தேவையான இடத்துல எல்லா இடத்துலையும் வீடியோ சுற்றி சுற்றி எடுக்கிறாரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு, எல்லாமே எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக ஒரு ரூம் இருக்குது, ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது. அந்த ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு அங்கேயுமே வீடியோ எடுத்துக்கிறாரு ஃபஸ்ட்டு சுற்றி முடிச்சு, அதுக்கடுத்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறார். எல்லா இடத்துலையும் வந்து வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துட்டதுக்கப்புறம் கடைசியாக இந்த ஒரு ரூம் தான் இருக்குது. அந்த ஒரு ரூமில் அரவிந்த் மட்டும்தான் நின்றுருக்கு. பகல் டைமு அரவிந்த் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்காரு சுற்றி சுற்றி. அந்த கேமரா ஷட்டர் சவுண்டெல்லாம் இங்கே வெளியில் நின்றுருக்கிற இவருக்கு நல்லா கேட்குது, சரவணனுக்கு. திடீர்னு கேமரா கீழே விழுந்த மாதிரி சத்தம் கேட்குது. பதறி அடிச்சு உள்ள போய் பார்க்குறாரு. ஆனால் அவரோட ஃப்ரெண்டு என்னமோ ஃபோட்டோ எடுத்துட்டு தான் இருக்காரு. டேய் அந்த ஃபோட்டோவை பார்த்தியாடா அப்படின்னு வந்து கேட்குறாரு. கேட்டோன்னும் அதை தாண்டா இன்ன வரைக்கும் எடுத்துட்டு இருக்கான், அமைதியா இரு, சத்தம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த போட்டோவை பார்த்துட்டே தான் இங்க சரவணன் நிற்கிறாரு. அவருமே நல்லா போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. அரவிந்தும் எடுத்து முடிச்சுட்டு வீட்டை நல்லா ஒரு டைம் சுத்தி பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. வீட்டை விட்டு வெளியில வந்து, டே அந்த போட்டோவை கரெக்டாக பார்த்தியா, என்னடா போட்டோ அது, யாரோ ஒரு மனுஷன் அரக்க மாதிரி மாறின மாதிரி தலையில கொம்பெல்லாம் வச்ச மாதிரி இருந்தானேடா, ஆனா மனுஷன் மாதிரி இருக்கானேடா, அவனோட ஃபோட்டோ எப்படிடா அந்த வீட்டில் இருக்கு, அதுவும் அந்த ரூம்ல இருக்கேடா பர்டிகுலரா அப்படின்னு வந்து கேட்குறாரு சரவணன். அரவிந்த் கிட்ட பதில் இல்லை இதை பத்தி. அதே பிறகு நம்மளுக்கு தெரியும், நம்ம இந்த ஊர்ல தான் இருக்கோம், அந்த அக்கா இருந்தாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களும் இறந்து போயிட்டாங்க, நம்மளுக்கு எப்படி தெரியும் இந்த வீட்டை பத்தி, இந்த வீடு என்ன மாதிரி அப்படிங்கிறலாம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. வா இப்போ நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன், வீடியோ எடுத்துட்டேன், இதை நான் போய் எடிட்டிங்கில் நைட்டு மாதிரி மாற்றிட்டு ஹாரர் எஃபெக்ட்லாம் போட்டு கொண்டுட்டு போய் சப்மிட் பண்ணிடுறேன், நம்ம வேலை முடிஞ்சதுடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க ரெண்டு பேருமே. கிளம்பி அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இங்கே ரெண்டு பேருமே அரவிந்தும் சரவணனும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வேலை முடிஞ்சதுங்கிற சந்தோஷத்தில் அரவிந்தன் இருக்காரு. அவங்க வீட்டுக்கு போனோம்னா அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு, அம்மா தொந்தரவு பண்ணாதம்மா, எனக்கு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நானே வந்துடுறேன், ஒரு 2 மணி நேரம் ஆகும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடலை, எதுவுமே பண்ணலை. வந்தோன்னா அந்த வேலையை பார்க்க போயிட்டார். ஏன்னா எடுத்த ஃபோட்டோவெல்லாம் எடிட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டு வந்துடலாம், அப்புறம் ஃப்ரீயாக இருக்கலாம், இந்த ஒரு வாரம் கழித்து திருப்பி நம்ம காலேஜ் போனோம்னா அங்கே கொண்டு போய் சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போய் உக்காடுறாரு. அதே நேரத்தில் சாயந்தரம் 4 மணிக்கு போய் கம்ப்யூட்டர் முன்னாடி உக்காந்து இப்போ கொண்டுட்டு வந்த கேமராலேருந்து SD கார்டெலாம் எடுத்து போட்டு செக் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஃபோட்டோவாக செக் பண்ணிட்டே இருக்காரு. ஒவ்வொரு ஃபோட்டோவும் அந்த பகல் டைமில் அந்த வீட்டில் எடுத்தது தான். ஃபோட்டோ ஒவ்வொன்றும் செக் பண்ண சொல்லும்போது அங்கங்கே ஒரு சிமிலாரிட்டியாக ஒரு உருவம் மட்டும் வந்து வந்து போயிட்டுருக்கு ஃபோட்டோவில். அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருந்த அந்த லேடியோட உருவம் இவர் எடுத்த எல்லா ஃபோட்டோலையுமே ஒரு இடத்துல தலையை கொண்டுட்டு வந்து காட்டியிருக்கு, ஒரு இடத்துல முதுகு காட்டின மாதிரி நின்று இருக்கு, ஒரு இடத்துல நேராக அந்த கேமரா ஃபோக்கஸ் பண்ண மாதிரியே ஸ்மைல் பண்ணியிருக்கு, அப்படி சிரிச்ச மாதிரி நிற்குது. அவங்க வயிறு மேடா இருக்கிறது முதற்கொண்டு அந்த ஃபோட்டோவில் பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட 20 ஃபோட்டோ எடுத்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீட்டில். அந்த அத்தனை ஃபோட்டோலையுமே அந்த பெண்ணோட உருவம் இருக்கு. அவங்க தான் இறந்துட்டாங்க, எப்படி இன்னமும் அந்த வீட்டில் இருக்காங்க, நம்ம அந்த வீட்டில் தான் இருந்தோம், நம்ம கண்ணு முன்னாடி இல்லவே இல்லையாடான்னு இவர் மண்டையை குழப்பிக்கிறாரு அரவிந்த். இந்த போட்டோ எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருக்காரு. அவரோட மொபைலை எடுத்து அந்த ஸ்கிரீன்ல, கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல டக்குன்னு வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு அனுப்பிட்டு சரவணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, டேய் இப்போ நான் உனக்கு எல்லா போட்டோவுமே அனுப்பிச்சிருக்கிறேனே அதை பாருண்டா அப்படின்னு வந்து பதட்டத்தோட சொல்றாரு. இவரும் சரவணனும் வீட்டில் தான் இருக்காரு. எடுத்து ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. ஃபோட்டோ வந்து நல்லா இருக்கு பார்க்கறது. நார்மலாக ஒரு வீடு பாலடைஞ்சிருந்தா பார்க்கறதுக்கு பயமா இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த ஃபோட்டோ பார்க்க இவருக்கு பய உணர்வு இருக்கு. ஏன்டா எல்லா ஃபோட்டோவுமே நல்லா தான்டா இருக்கு, என்னடா இதில் என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. டேய் அதில் ஒரு பொண்ணு நிற்கிதே, அது உனக்கு தெரியலையாடா, அந்த அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களே அவங்க தான் நினைக்கிறாங்க, அவங்க அங்கே அந்த ஃபோட்டோவில் இருக்காங்க பாடுறா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன விளையாடுறியா, நீ அனுப்பிச்சது நார்மல் ஃபோட்டோ, எனக்கு எப்படிடா இருக்காங்க, எந்த ஃபோட்டோலையுமே அவங்க இல்லடா, என்னடா வளர்றையாடா அப்படின்னு கேட்குறாரு. ஏ மச்சான் உண்மையை சொல்கிறேன்டா, ஒரு ஃபோட்டோவில் கூட உனக்கு தெரியல, நான் 20 ஃபோட்டோ இப்போ உனக்கு அனுப்பிச்சிருக்கேன், என்னோட ஸ்க்ரீனில் 20லையுமே அந்த அக்கா இருக்காங்கடா அப்படின்னு சொல்லும்போது சரவணனுக்கு ஒன்றுமே புரியல. ஏ விளையாடாதடா, நீ அனுப்பிச்ச எந்த ஃபோட்டோலையுமே என்னோட மொபைலில் அவங்க இல்லை, நீ எதை பார்த்துட்டு சொல்கிற, எதுவும் கற்பனையில் இருக்கியா அப்படின்னு கேட்க சொல்லும்போது, டேய் நிஜமாடா, சரி ஒன்றும் பண்ண வேணாம், நீ என் வீட்டுக்கு வா, என்னோட கம்ப்யூட்டரில் வந்து பாரு அப்படின்ட்டு அவரோட ரூமை விட்டு வெளியில் வரலான்னு பார்க்குறாராமா. ரூமோட கதவு தானாக சாத்துது. இவர் அந்த 4 மணிக்கு அவரோட வீட்டில் அவரோட ரூமில் தான் இருக்காரு. இவரோட ரூமை இவங்க அம்மாவோ அப்பாவோ யாருமே சாத்தவே இல்லை. இவர் வெளியில வரலான்ட்டு பார்க்குறாரு, ரூமோட கதவு தானா சாத்துது. தூக்கி வாரி போட்டுருச்சு இவருக்கு. வெளியில யாருமே இல்லை, கதவு எப்படி தானா சாத்துதுன்னு அலார ஆரம்பிக்கிறாரு. கதவை போட்டு தட்டுறாரு.
அம்மா அம்மா எதுக்குமா கதவை சாத்துறீங்க அப்படின்னு. அவங்க அம்மாவுக்கு காதுல விழுகல, அவங்க அம்மா வீட்டுக்குள்ளே இல்லை. பயப்படுறாரு. அப்படி ஒரு பதட்டம் பயம் அந்த போட்டோவை பார்த்தோன்னா இவருக்கு. அவ்வளோ ஒரு பதட்டத்துலேயும் பயத்துலேயும் அங்கே கதவை போட்டு தட்டுற சத்தமும் இழுக்கிற சத்தமும் கேட்டுட்டே இருக்கு. இங்கே இவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாருல சரவணனுக்கு, இவங்களோட 2 பேர் வீடுமே ஒரு 1 கிலோமீட்டர் சரௌண்டில் தான் இருக்கு. அவர் அங்கே டூ வீலரை எடுத்துட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காரு. வந்து இவங்களோட வீட்டு வாசல்ல நிப்பாட்டுற சத்தம் கேட்குது. அவங்க அம்மா பார்த்ததும், ஏ சரவணா என்னடா திடீர்னு இந்த சைடு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அவன் கூப்பிட்டாம்மா அரவிந்த், அதான் வந்தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு உள்ளதான் இருக்கான் போய் பாரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வெளியில என்னமோ அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் உள்ள வர வர கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டுட்டே இருக்கு. கதவை போட்டு உடைக்கிற சத்தம். யாரா வீட்டுக்குள்ள எதுவும் திருடனா அப்படின்ட்டு ஓடி ஓடி போய் எல்லா ரூமையும் பாக்குறாரு. மேல மாடியில இந்த அரவிந்தோட ரூம்ல இருந்தா சத்தம் வருது. பதட்ட பதட்டே குடுகுடுன்னு ஏறி போய் படியை ஏறி போய் கதவை திறக்கிறாரு. கதவை திறக்க சொல்லும் போது அவரோட ஷோல்டர் மேல ஒரு கை வந்து படுதாமா. அதை பார்த்து இந்த சரவணன் பயப்படுறாரு. டே டே உன் பின்னாடி பாடுறான், உன் தோலை பாடுறான் அப்படின்னு வந்து சொல்றாரு. அவரோட தோள் மேல ஒரு பொண்ணோட கை வந்து விழுகுது. அதை பார்த்து அலறி அடிச்சு வெளியில வராரு. இவங்க அம்மா அங்க வெளியில இருந்து பதட்டப்பட்டு வந்து பாக்குறாங்க. டேய் என்னங்கடா ஆச்சு, எதுக்குடா கத்துறீங்க அப்படின்னு வந்து பாக்குறாங்க. இங்க 2 பேருமே ஒரு மாதிரி முகமெல்லாம் வெளுத்து போய் இங்க சரவண அதிர்ச்சியில உறைஞ்சு நிக்கிறாரு. அந்த கையை பார்த்ததுதான் காரணமே புரியல. இவர் போட்டோவை பார்க்க கூப்பிட்டாரு. ஏற்கனவே இவரோட ரூமை அடைச்சு அங்க அவரு மூச்சுக்கு விடுறது கூட பயந்து நின்று இருந்திருக்காரு. இங்க இவர் கையை வச்சிருந்தும் கதவை திறந்து உள்ள போய் பாக்குறாரு. ஒரு கையை வந்து மேலப்படுது. சரவணனுக்கு அந்த இடத்துல நிலையே இல்லை. கண்ணை விரிச்ச மாதிரி அங்க நின்றுருக்காரு. இவங்க அம்மா வந்து ஏ சரவணா என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு வந்து உழுக்குறாங்க. அப்பதான் சுயநினைவுக்கு வந்து ஆ ஆ அம்மா ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு பதட்டத்துல பின்னாடியே நடந்து வர்றாரு. அங்க அரவிந்தோட நிலை தான் இன்னும் மோசம். மூச்சு விட முடியாம மூச்சை கஷ்டப்பட்டு விட்டுட்டு இருக்காரு. மேல் மூச்சு கீழ் மூச்சே வாங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு பயம் பதட்டம். டே டே உனக்கு என்னடா ஆச்சு, ஏன்டா என்னத்தடா பார்த்து பயப்படுறேன்னு அவங்க அம்மா கேட்க சொல்லும்போது, ஒன்றும் இல்லை அம்மா ஒன்றும் இல்லை இருமா கொஞ்ச நேரம் அப்படின்ட்டு அந்த ரூம் விட்டு 10 அடி தள்ளி வந்து உக்காடுறாரு. அந்த ரூம் விட்டு 10 அடி ஒதுங்கி வந்து உக்காந்து அமைதியா இருக்காங்க. அவங்க அம்மாவை விட்டுட்டாங்க. முதல்ல பையனோட பதட்டமும் பயமும் தெளியட்டும், அப்புறம் எந்த கேள்வியும் கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சரவணனும் அரவிந்தும் கீழே இறங்கி வந்து சோஃபால உக்காந்துருக்காங்க. அந்த அளவுக்கு 2 பேருக்குமே பயம். மெதுவா சரவணன் பேச்சு கொடுக்குறான். டே உன் தோள் மேல கையை போட்டது யாரா அப்படின்னு கேட்க சொல்லும்போது, என் தோள் மேல கையை போட்டது யாருறான்னு திருப்பி இவரும் கேள்வி கேட்கிறாரு. ஏ உனக்கு அப்ப தோணவே இல்லையாடா யாரும் உன் தோள் மேல கையை வச்சது அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இல்லடா நானே அந்த பயத்துலயும் பதட்டத்துலயும் அந்த போட்டோல எனக்கு மட்டும்தான் அந்த உருவம் தெரியுதுன்னு பயந்து வெளியில வரலான்னு பார்த்தேன். கதவை சாத்திருச்சுடா தார்னா, அம்மாவும் சாத்தல அப்பாவும் இங்க இல்ல, நான் மட்டும்தான் ரூம்ல இருந்தேன். அந்த பயத்துல தாண்டா வெளியில வர பார்த்தேன். கரெக்டா நீ வந்து கதவை திறக்கவும் தான் நான் வெளியிலவே வந்தேன்ட்டு வந்து அவர் கதையை சொல்றாரு. கிட்டத்தட்ட 1 மணி நேரமா 2 பேருமே எந்த பேச்சும் இல்லாம அவங்க வீட்லயே அமைதியா உக்காந்துருக்காங்க. அதுக்கடுத்து மெதுவா அரவிந்து, ஏ உன் மொபைல்ல இல்லைன்னு சொன்னல அந்த போட்டோவை எல்லாத்தையும் காட்டுன்னு சொல்லும்போது அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாரு, அதில் எதுவுமே இல்லை. இப்போ போகிறாரு, வாடா போகலாம் ரூமுக்கு போகலாண்டான்னு பயந்துட்டே கூப்பிடுறாரு. சரவணனும் பயத்தோட தான் போகிறாரு. போய் அவங்களோட ரூமில் ரெண்டு பேருமே உக்காந்துட்டு அவரோட கம்ப்யூட்டரில் பார்க்குறாங்க. நான் சொன்னதை நீ நம்பலைல்ல, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த ஃபோட்டோவையும் காட்டுறாரு. காட்ட சொல்லும்போது அதே மாதிரியே ஒரு இடத்துல கரெக்டாக டைரெக்டாக ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஓரத்துல இருந்து எட்டி பார்க்குது அந்த பெண்ணோட உருவம். இன்னொரு இடத்துல முதுகை காட்டிட்டு நிற்கிது, தலைமுடி அந்த அளவுக்கு நீளமாக இருக்குது. இன்னொரு இடத்துல கரெக்டாக கேமராவே ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கு. இது எல்லாமே ஒரு நிழல் மாதிரி தெரியுது அவங்களுக்கு, புகை மாதிரி. இது எல்லாத்தையும் பார்த்த சரவணனும் அங்கே பதட்டத்தோட பயப்பட தொடங்குறான். டே நீ சொன்னது உண்மைதான்டா, அப்புறம் எப்பறம் என் மொபைலில் வரல அப்படின்னு கேட்க சொல்லும்போது புரியல. இப்போ வீடியோவை இப்போ தான் ப்ளேவே பண்ண போகிறாங்க. வீடியோ ப்ளே பண்ணா அங்கே அந்த வீட்டில் இவங்க எங்கெங்கெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்களோ அங்கே எல்லாமே இவங்க பின்னாடியே தான் அந்த உருவம் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. கரெக்டாக வீடியோ எடுக்கிற இடத்துலலாம் இவங்க பின்னாடி இருந்துட்டு இவர் வீடியோ ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறப்போ அங்கே கரெக்டாக அந்த உள்ள என்ட்ரி ஆகி அந்த வீட்டு உள்ளே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. லாஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்கல்ல, ஒரு மாதிரி மனுஷன் மாதிரியும் இல்லாமல் மிருக மாதிரியும் இல்லாமல் ஒரு இடத்துல ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவை போய் பார்த்து அந்த பெண் அங்கேயே நின்றுருக்காங்களாமா. அந்த வீடியோவும் அதில் இருக்குது. இதை பார்த்தோன்னு இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பேசுறதுன்னு தெரில, என்ன வார்த்தைன்னு புரியல. இதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. பின்னாடி அவங்க அம்மாவும் வந்து நின்று சத்தம் போடாமல் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து அவங்களால எதுவுமே பேச முடியல. யாரை கேட்டுடா அந்த வீட்டுக்கு போன அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்க சொல்லும் போது தான் ரெண்டு பேருமே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அரவிந்தோட அம்மா அங்கே நின்றுருக்காங்க. உன்னை யார் அந்த வீட்டுக்கு போக சொன்னது அப்படின்னு கோவத்தோடையும் இருக்காங்க, பயத்தோடையும் இருக்காங்க. எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்க, இதை யாரும் உன்னை முதல்ல வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்க சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவர்கிட்ட பதிலே இல்லை. அம்மா இது என்னோட ப்ராஜெக்ட்டுமா அப்படின்னு சொல்லும்போது கன்னத்துலேயே ஒரு பலார்னு ஒரு அடியை கொடுக்குறாங்க. உன்னை யாரா அந்த ஜாஸ்மின் வீட்டுக்கு போக சொன்னது அப்படின்னு வந்து அவங்க அம்மா அவனை பலார்னு அடிக்க சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த கேள்விக்கான பதில் கிடைச்சிருச்சு. அம்மா அப்படின்ட்டு கன்னத்தை பிடிச்சிட்டு என்னம்மா சொன்னீங்க, ஜாஸ்மினா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இவங்க உண்மையை வளரிட்டுன்ட்டு அந்த இடத்துல வாயை கம்முன்னு மூடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த அரவிந்த் வந்து தொந்தரவு பண்ணி அம்மா அம்மா அந்த கதை என்னன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவங்க அம்மாவே அந்த வீடியோவோட வாக்குமூலத்தில் நிற்க வைக்கிறார். யாருன்னு தெரியுமா, அவனால தான் இங்கே நாங்கள் நல்லா நிம்மதியாக நடந்துட்டு இருக்கோம். அவங்களோட ஊர் ஒரு கிராமமான பகுதி ஃப்ரெண்ட்ஸ். அவள் இல்லைன்னா, அவளும் அவளோட வீட்டுக்காரனும் இல்லைன்னா, ஜாஸ்மினோட வீட்டுக்காரனும் இன்னைக்கு நம்ம ஊரே இல்லாமல் போயிருக்கோண்டா அப்படின்ட்டு கதையை சொல்ல வர்றாங்க. ஜாஸ்மின் எந்த ஊர்லேயே இருந்து பொழப்பு தேடி வந்தவங்க தான் அவங்க. சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஆற்றலும் சக்தியும் இருக்குன்னு வந்து அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் பலிக்க ஆரம்பிச்சிருக்கு, எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஊரில் இருக்கிறவங்க அவங்கள நல்லா பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஊரோட இருக்க வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஊரில் அவங்க அந்த பெரிய வீடு இருக்குது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு இங்கே இவங்களை ஜாஸ்மினை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி என்ன ஆச்சுன்னே தெரியல, வளர்ந்துட்டே வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க, காரணமே இல்லாமல். ப்ரெக்னென்ட் ஆக சொல்லும்போது தான் அவங்களுக்கு உண்மை தெரிய வருது. இவங்களை இன்னொரு சக்தியான அந்த ஃபோட்டோவில் பார்த்தோமில்ல, மனுஷன் மாதிரியும் மிருகம் மாதிரியும் இல்லாத ஒரு உருவம், அந்த உருவம் அந்த வீட்டோட சேர்ந்தது. ஏன்னா இவங்க நல்ல சக்தி அப்படிங்கிறதுனால அந்த வீடு பெருசாக இருக்கிறதுக்கான காரணம் அந்த மிருகம் மாதிரி இருக்கிற ஒரு மனுஷன்தான். அவங்க ரெண்டு பேர் வயசானவங்க இருந்தாங்கல்ல, அவங்க இவங்கள ஒரு நோக்கத்தோட தான் எடுத்திருக்காங்க தத்து. அவங்களுக்கு வந்து அந்த ஜாஸ்மினை பலி கொடுக்கறதோ இல்லாட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறதோ இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அவங்கள அங்கே தத்தெடுத்தாங்க 10வது வயசுலேருந்து. இவங்க வளர்ந்து வயசுக்கு வந்து அதுக்கடுத்து ப்ரெக்னெண்ட்டாக ஆயிருக்காங்க. பார்த்தா எல்லாமே அந்த மிருக மாதிரியாக இருக்கிற அந்த மனுஷன்தான். இது எல்லாத்தையுமே இவங்களோட அந்த ஆற்றல் எல்லாம் அந்த வீட்டுக்கு வெளியில, வீட்டுக்குள்ளே போனால் இவங்க ஒரு மாதிரி நடைப்பின மாதிரி தான் இருக்காங்க. இது எதுவுமே தெரியாமல் அவங்களும் இந்த மாதிரி வாழ்ந்துட்டு வராங்க. காரணமே இல்லாமல் இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாகவும் ஆயிருக்காங்க. இது எல்லாமே இவங்க தெரிஞ்சுக்கிறப்புறம் இவங்களுக்கு இருந்த ஆற்றல் அதிகமாக ஆரம்பிக்குது. வீட்டை விட்டு வெளியே இருந்தோம்னா கோபம் அதிகப்படுறாங்க. கோபம் அதிகமானதான் அந்த வயசானவங்கன்னு கூட பார்க்கல, அவங்கள சபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த வீட்டோட நிலை மாற ஆரம்பிக்குது. அந்த வீட்லேயே அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தவங்க, அவங்களுக்கு குழந்தையும் இல்லை. அதோட அவங்க காரணமே இல்லாமல் இறக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இவங்க மட்டும்தானே, இதுக்கடுத்து ஜாஸ்மின் மட்டும்தானே. ஜாஸ்மின் ஒவ்வொரு நாளும் வெறியாயிட்டே இருக்காங்க. வெறியாயிட்டு என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்கன்னா நேரில் பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு அவங்களோட ஆற்றல் அதிகமாகுது கோபத்தோட. ஒரு நாள் அந்த ஃபோட்டோல இருந்தே அவன் இறங்கி வர்றான் நைட் நேரத்தில். இவங்க ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அப்போ அவங்களுக்கு ப்ரெக்னன்சியாகவும் இருக்குது. இவங்க இப்படி முழிச்சுட்டு அந்த வீடு ஃபுல்லாக சுற்றிட்டு வர வர அந்த ஃபோட்டோலேருந்து அவன் இறங்குறான். மனுஷனும் இல்லை மிருகனும் இல்லை, ரெண்டுத்துக்கும் சென்டரில். அவனை பார்த்தோன்னே இவங்களுக்கு எரிச்சல் அதிகமாகுது. கேள்வி கேட்குறாங்க, யாரா நீ, என் வாழ்க்கையை இப்படி மாற்றிட்டிய அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவன் அங்கே சிரிக்க ஆரம்பிக்கிறான். அவனோட சிரிப்பை பார்த்தோன்னே இவங்களுக்கு இன்னும் உள்ளூர் அதிக கோபம் வரவும் திடீர்னு ஒரு மாதிரி அவங்க சபிக்கவும், சபிச்ச இடத்துலயே அவன் தீப்பிடிச்சு கதற கதற எரிய ஆரம்பிக்கிறான். எரிஞ்ச அந்த இடத்துலயே சாம்பலாக போகிறான். அதுதான் அந்த ஃபோட்டோ கீழே இருந்த சாம்பலும் அந்த ஃபோட்டோவும். இதுக்கடுத்து என்ன ஆனாங்கன்னே தெரியல. அப்படியே தொடர்ந்து அந்த வீட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்த அவங்களும் ஜாஸ்மினும் அங்கே மறைய ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இவங்க அம்மா சொல்லும்போது, இதுக்கும் உங்களுக்கும் என்னம்மா சம்மந்தம் இந்த ஊருக்கும் அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இந்த கதையை நாங்கள் கேள்விப்பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஒருவேளை அவளுக்கு நடந்தது இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே நடந்திருந்தா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டு அங்கே ஒரு கேள்விக்குறியை வைக்கிறாங்க. இது இவங்களுக்கு எதுவுமே புரியவே இல்லை. இந்த கதை இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எழுதியிருக்கேன். இதுக்கடுத்து இந்த கேமராவையும் அந்த ஃபோட்டோஸையும் எல்லாத்தையும் ஒரு மூட்டை கட்டுறான், எடுத்து வைக்கிறான். இதை கொண்டுட்டு போய் காலேஜில் காட்டிட்டு நம்ம படிப்பு முடிச்சுட்டு வெளியில் வர்றோம் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு அது எல்லாத்தையுமே ஓரம் கட்டுறான். இதுக்கடுத்து இந்த கதையை தொடரலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்த கதை எப்படி இருந்தது, இந்த கதையோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உண்மையான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அது உங்களுக்கு என் கூட பகிர்ந்துக்க விருப்பம் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸ் மூலயமா நீங்கள் ஷேர் பண்ணலாம். Horror time Tamil Instagram page மூலயமா உங்கள் கதைகளை ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைனா horrortimegk@gmail.com இந்த முகவரி மூலயமாவும் உங்கள் கதையை நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த கதைக்கான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கதை இந்த அளவுக்கு சொல்லி முடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி டெவலப் பண்ணியும் சொல்லலாம். அது உங்களோட கருத்துக்களை பொறுத்து இருக்குது. மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜிகே ஸ்டோரி டெல்லர். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களும் சரி, புதுசாக பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் மேலும் மேலும் ரீச் ஆகும். Thank you friends. அடுத்த கதையில் சந்திக்கலாம்.